Jallikattu ஆதரவாளர்களை ரெண்டு வகையா பிரிக்கலாம். ஒன்னு, நம்ம கலாச்சாரத்தையும் பாரம்பரியத்தையும் பாதுகாக்கணும்னு ஆதரிக்கிறவங்க. ரெண்டு, நாட்டு மாடு அழிஞ்சிடக்கூடாது, ஏட்டுப்பால் நமக்கு கிடைக்கணும், வியாபாரம் வர்த்தகம்னு ஆதரிக்கிறவங்க. நம்ம கலாச்சாரம் பாரம்பரியம் அழிஞ்சிடக்கூடாதுன்னு ஆதரிக்கிறீங்களா அப்படின்னா நான் உங்களை பாராட்டுறேன். நானும் உங்கள ஒருவன் தான். நம்ம கரகாட்டம், ஒயிலாட்டம், காவடி ஆட்டம், பொய்க்கால் குதிரை, கூத்து, பொம்மலாட்டம், புலியாட்டம், இந்த மாதிரி இன்னும் எவ்வளவோ சொல்லலாம். அது மாதிரி பல கலைகள் அழிஞ்சிட்டு வருது. அதே மாதிரி நம்ம வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டும் அழிஞ்சிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இப்ப நம்ம jallikattu தடையா இருக்கிறது peta. பீட்டாங்கிறது ஒரு சின்ன எதிரி தான். நான் திரும்பவும் சொல்றேன், ரொம்ப ரொம்ப சின்ன எதிரி தான். இதே போலதான் ஸ்பெயின்ல புல் ஃபைட்டிங்கிற ஒரு விளையாட்டை தடை செய்ய சொன்னாங்க. அந்த நாட்டோட நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு தெரியுமா? ஸ்பெயினின் பாரம்பரியம் மற்றும் அரசியல் அமைப்புக்கு விரோதமானதுன்னு சொல்லி அதை தடை பண்ணல. அப்ப நம்ம கலாச்சாரத்தை ஒரு வெளிநாட்டு அமைப்பு, அதாவது அமெரிக்கால தலைமையகம் வச்சு செயல்படுற ஒரு அமைப்பு தடை செய்யறதா? அமெரிக்கா தான் உலகத்திலேயே அதிகமா மாட்டு இறைச்சி இறக்குமதி செய்யற நாடுங்கிறத நான் இப்ப சொல்லிக்க விரும்புறேன். அப்படிப்பட்ட பீட்டாவே சின்ன எதிரினா நம்ம பெரிய எதிரி யாரு சொல்றேன் கேளுங்க. நாட்டு மாடு அழிஞ்சிடக்கூடாது, ஏட்டு பால் வியாபாரம் வர்த்தகம்னு சொல்லி jallikattu ஆதரிக்கிறீங்கன்னா சில உண்மைகளை நீங்க தெரிஞ்சுக்கணும். உலகிலேயே அதிக பால் மற்றும் பால் பொருட்களை உற்பத்தி செய்யற நாடுகளை முதல் இடத்துல இருக்கிறது இந்தியா. 2015ல 146 மில்லியன் டன் செஞ்சிருக்கோம். 2016ல 160 மில்லியன் டன் செஞ்சிருக்கோம். மாட்டுப்பால் உற்பத்தியில நமக்கு ரெண்டாவது இடம். இதுக்கு முக்கியமான பங்களிப்பு கொடுக்கிறது மாநிலங்கள் ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ், ஆந்திர பிரதேஷ், மத்திய பிரதேஷ், குஜராத். 2001 உற்பத்திக்கும் 2015 உற்பத்திக்கும் பார்க்கும்போது ஆந்திரா 123% வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. குஜராத் 100% வளர்ச்சி, மத்திய பிரதேஷ் 104% வளர்ச்சி, ராஜஸ்தான் 118% வளர்ச்சி, உத்தரப்பிரதேஷ் 90% வளர்ச்சி, தமிழ்நாடு வெறும் 39% தான் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஏன்? ஒருவேளை நாட்டு மாடுகளை காப்பாத்திருப்பாங்களோ? இல்லவே இல்லை. 100 வருஷத்துக்கு முன்னாடி 130 நாட்டு மாடு இனங்கள் இந்தியாவில இருந்துச்சு. ஆனா இப்ப வெறும் 37 இனங்கள் தான் இருக்கு. தமிழ்நாட்டுல ஆவணமா இருப்பது ஆலம்பாடி, காங்கேயம், புள்ளிக்குளம், உம்பளச்சேரி, பரகூர், மலைமாடுங்கிற 6 மாடு இனங்கள் தான். அதுலயும் புள்ளிக்குளம் வேகமா அழிஞ்சிட்டு வருது. 90கள்ல 90,000 மாடுகள் இருந்தது. இப்ப வெறும் 21,000 மாடுகள் தான் இருக்கு. ஆவணம் செய்யற முன்னாடியே புங்கனூர், நாட்டான், துறிஞ்சித்தலை, தொண்டைநாடு, தென்பாண்டி, தம்பிரான், எரிச்சலை, மணப்பாறை, வடகரை, கொல்லிமலைன்னு பல மாடு இனங்கள் அழிஞ்சிருச்சு. நீங்க கேட்கலாம், நம்ம அரசாங்கம் இதுக்காக எந்த திட்டமும் போட கிடையாதான்ட்டு. 91க்கு மேல வந்த எந்த அரசாங்கமும் நாட்டு மாடை பாதுகாக்கணும்னு ஒரு திட்டம் கூட போட கிடையாது. உங்க மனசுல தோணும், ஜெயலலிதா ரொம்ப தெய்வ பக்தியுடையவங்களே, அவங்க எதுவும் செய்யலையான்ட்டு. அவங்க அரசாங்கம் என்ன செஞ்சதுன்னு நான் சொல்றேன். தமிழர்களோட கலாச்சாரமும் பாரம்பரியமும் ரொம்ப பழமையானது. என்னதான் இந்து மத அறநிலையத்துறை ஆங்கிலேயர் காலத்திலேயே தொடங்கினாலும் இந்த திராவிட ஆட்சியில தான் கோவில் சொத்துக்கள் அதிக அளவுல அபகரிக்கப்பட்டதா ஒரு புள்ளிவிவரம் சொல்லுது. 2013 கடைசியில திருவண்ணாமலை கோவில் கோஷலால இருக்கிற மாடுகள் பல திடீர்னு இறந்து போக மெட்ராஸ் ஹைகோர்ட் அறநிலைத்துறை கீழ் வரும் கோவில் உள்ள கோஷலாக்களை ஆய்வு செய்ய உத்தரவிட்டது. பல கோடி வருமானம் வரும் கோவில்களுக்கு கோஷலாவை பராமரிப்பது பெரிய விஷயம் இல்லை. ஆனா ஆய்வின் முடிவுகள் ரொம்ப அதிர்ச்சியை கொடுத்தது. கோவிலில் மக்கள் காணிக்கையா கொடுக்கிற மாடுகள் நிலை ரொம்ப மோசமாக இருந்தது. மாடுகள் பல நாள் பட்டினி போடப்பட்டிருந்தன. மாடுகளால நடக்கவோ சாப்பிடவோ கூட முடியல. சில காட்சிகள் இதோ.
உடம்பு இல்லாம போச்சு.
ஊசி ஓட்டுச்சாதா?
நீ ஜாக்கிரதை இருக்கிற அண்ணன் தம்பி எதுக்கு கோச்சிக்கிறாரு?